Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.
TamizhagaVetriKazhagam சார்பாக புதிய சேனல் தொடங்குறதுக்கு நடிகர் vijay திட்டமிட்டிருக்காராம். இதற்காக அவர் 2 பிளான்ஸை கையில் எடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நடிகர் vijay Lok Sabha தேர்தலுக்கு பின்பாக தமிழக வெற்றி கழகம் குறித்த பல்வேறு அறிவிப்புகளையும் வெளியிட போறாரு. முக்கியமா 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அவர் போட்டியிட போகும் தொகுதி தொடர்பான அறிவிப்புகளும் வெளியாகும்னு சொல்றாங்க. லோக்சபா தேர்தல் முடிந்ததுமே பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் ஒன்றையும் நடத்த இருக்காராம். அதன் பின்பு அவர் தான் போட்டியிட போகும் தொகுதியில இரண்டாம் பொதுக்கூட்டத்தையும் நடத்துவாராம். அதனைத் தொடர்ந்து 2 ஆண்டுகள் நீண்ட தேர்தல் பணியை அவர் நடத்த போறாரு. சினிமாவில உச்சத்துல இருக்கும் போதே நடிகர் vijay அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அவரின் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்சிக்கான சின்னம் இன்னும் அறிவிக்கப்படல. தேர்தல் ஆணையத்துல இந்த பெயர் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்சி தொடர்பா அவர் வெளியிட்டிருந்த அறிக்கை தான் பெரிய விவாதத்தையே ஏற்படுத்தி இருக்கு. அதன்படி மதுரை அல்லது கோவை ஆகிய 2 இடங்கள்ல ஒரு இடத்துல தான் பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காராம். 2024ஆம் ஆண்டு லோக்சபை தேர்தல் முடிந்து பெரும்பாலும் மே கடைசி வாரத்துல இந்த கூட்டம் நடக்கும்னு சொல்றாங்க. இதுல விஜயின் கட்சி கொள்கைகள், vijay தலைவரா பொதுச் செயலாளரா, கட்சி சின்னம், கொடியின் கலர் எல்லாமே முறையா வெளியிடப்பட போகுது. கட்சி நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்படுவாங்க. அதோடு கட்சியின் எதிர்கால திட்டங்கள் என்னென்ன என்பதையும் கூட அவர் அறிவிப்பார்னு சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகம் சார்பாக புதிய சேனல் ஒன்றையும் தொடங்குறதுக்கு கூட நடிகர் vijay திட்டமிட்டிருக்காரு. இதற்காக 2 திட்டங்களை அவர் கையில் எடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனா புதியதா சேனல் தொடங்குனா அனுமதி வாங்குறது தொடங்கி அதை பிரபலப்படுத்துறது வரைக்கும் பல விஷயங்கள் கஷ்டமானது. அதே சமயம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சேனலை வாங்கினா அதை எளிமையா பிரபலப்படுத்த முடியும். இதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய விஜயகாந்தின் கேப்டன் டிவியை vijay வாங்குறதுக்கு பேசிட்டு இருக்காராம். ThalapathyTV அப்படிங்கிற பெயர்ல சேனலை நடத்தக்கூடிய திட்டத்திலும் vijay இருக்காராம். Vijay டிவி ஏற்கனவே இருக்கு, இதனால அதே பெயரை வைக்க முடியாது. அதனால வேறொரு பெயரை வைக்கிறதுக்கு நடிகர் vijay முடிவெடுத்திருக்காராம். இதற்காக ThalapathyTV அப்படிங்கிற பெயரை வைக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் vijay தென்மண்டலத்துல தான் போட்டியிட போறாராம். முக்கியமா திருச்சி அல்லது நெல்லையில அவர் போட்டியிட முடிவு செஞ்சிருக்காராம். அங்கிருந்து எளிமையா எம்எல்ஏ ஆகலாம் அப்படிங்கிற நம்பிக்கை காரணமா அவர் நெல்லை அல்லது திருச்சியிலிருந்து களமிறங்க வாய்ப்பு உள்ளதா அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.